சகோதரர் பக்சிங் அவர்களின் ஊழியத்திலிருந்து விடாய்த்தவனுக்கு ஏற்ற வார்த்தைகள், November மாதம் 24ஆம் தேதி. பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். நீதிமொழிகளின் புஸ்தகம் 22வது அதிகாரம் 6வது வசனம். உபாகமத்தின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 4வது வசனத்திலிருந்து 9வது வசனம் வரை நாம் பார்க்கும்போது பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளிடம் என்ன பொறுப்பு வகிக்கிறார்கள் என்பதை வசனம் 4 சொல்கிறது. இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். இதன் பொருள் என்னவென்றால், முதலில் பெற்றோர்கள் ஜீவனுள்ள கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய திட்டவட்டமான தனிப்பட்ட அனுபவத்தை பெற்றிருக்க வேண்டும் மற்றும் தேவனுடைய வார்த்தையின் மீது பசியோடு இருக்க வேண்டும். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. வசனம் 5. ஜீவனுள்ள தேவனை அறிந்து கொண்ட பிறகு அவர்கள் முழு இருதயத்தோடும் மனதோடும் ஆத்மாவோடும் அவரை நேசிக்க வேண்டும். இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவுது. வசனம் 6. அவர்கள் தினமும் தியானம் செய்வதன் மூலம் தேவனுடைய வார்த்தையை தங்கள் இருதயங்களில் வைத்திருக்க வேண்டும். அவர்கள் தங்கள் வேதத்தை ஜெபத்தோடு முழங்காலில் இருந்து ஒரு நாளைக்கு 3 முறையாவது படிக்க வேண்டும். நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும் வழியில் நடக்கிற போதும் படுத்துக்கொள்கிற போதும் எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசி. வசனம் 4. அவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு தேவனுடைய வார்த்தையை விடாமுயற்சியுடன் பொறுமையாகவும் தெளிவாகவும் அன்போடும் கற்பிக்க வேண்டும். அவர்கள் அவர்களுக்கு வேத வசனங்களையும் கதைகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக கற்பிக்க வேண்டும். மேலும் எல்லாவற்றுக்கும் எப்படி ஜெபிப்பது, மேலும் அவர்களின் உரையாடல் மற்றும் செயல்பாடுகளில் தேவனுடைய வார்த்தையை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை அவர்களுக்கு கற்பிக்க வேண்டும். தங்கள் பேச்சிலும் கூட அடிக்கடி தேவனுடைய வார்த்தையை அவர்கள் பயன்படுத்த வேண்டும். பல வீடுகளில் பிள்ளைகள் தங்கள் பெற்றோர் மூலம் தேவனுடைய வார்த்தையை விட உலக காரியங்களையே டிவியில் அதிகமாக கேட்கிறார்கள். உங்கள் வீட்டில் டிவி இல்லை என்றால் ஒருவேளை ஒன்றை வைத்திருப்பதன் மூலம் உங்கள் பிள்ளைகள் மோசமான மற்றும் தேவையற்ற நிகழ்ச்சிகளை பார்க்க ஆசைப்படுவார்கள். பொதுவாக பெற்றோர்கள் சொல்வது, தாங்களே இவைகளை விரும்புவதில்லை, ஆனால் பிள்ளைகளுக்கு பிடிக்கும் என்பதாலே வாங்கினோம் என்பார்கள். இதன் மூலம் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு எதிரிகளாக மாறுகிறார்கள். சிறு வயதிலேயே பிள்ளைகள் படிப்படியாக பல தீய ஆலோசனைகளையும் யோசனைகளையும் பெறுகிறார்கள். அவர்கள் உலக கதைகளையும் உலக இசையையும் விரும்பத் தொடங்குகிறார்கள். அதன் பிறகு தேவனுடைய வார்த்தையின் மீது பசியோ தாகமோ இருக்காது. அவைகளை உன் கையின் மேல் அடையாளமாக கட்டிக்கொள்வாயாக. அவைகளை உன் கண்களுக்கு நடுவே ஞாபகக்குறியாக இருக்க கடவது. அவைகளை உன் வீட்டு நிலைகளிலும் உன் வாசல்களிலும் எழுதுவாயாக. வசனம் 8 மற்றும் 9. அனைத்து செயல்களும் திட்டங்களும் தேவனுடைய வார்த்தையின்படி செய்யப்பட வேண்டும். மேலும் பிள்ளைகளுக்கு அவர்களின் சிறு வயதிலிருந்தே தேவனுடைய வார்த்தையை கற்பிக்க வேண்டும்.